இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். தோல்வி பயத்தால் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினர் தெருக்குழாய் சண்டையில் பேசுவதைப் போல மிகவும் இழிவாக பேசி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். சனிக்கிழமையன்று பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி சனாதனத்துக்கு ஆபத்து, மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கூறி பிரச்சாரம் செய்தார். இந்நிலையில் பிரதமர் மோடியின் பேச்சுக்கு ராஸ் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவரும் பீகார் முன்னாள் துணை முதல்வருமான tejashwiyadav பதிலடி கொடுத்துள்ளார். அதில் பிரதமர் மோடி சனாதன தர்மத்தை சேர்ந்தவர், அதே போல குடியரசுத் தலைவரும் சனாதன தர்மத்தை சேர்ந்தவர் தான் ஆவார். குறிப்பாக நம் நாட்டின் முப்படை தளபதிகளும் மாநில முதல்வர்களும் ஆளுநர்களும் என அனைவருமே சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்கள்தான். இதன் பிறகும் சனாதனத்துக்கு ஆபத்து என்று பிரதமர் எப்படி கூறுகிறார்? சமூகத்தை பிரித்து ஆட்சி செய்யவே மோடி இவ்வாறு கூறி வருகிறார். இவர்களது வலையில் மக்கள் சிக்கிவிடாமல் கவனமாக இருக்க வேண்டும். படுகா ஜூட்டா பார்ட்டி அப்படின்னா என்னன்னா, பாஜக என்பதன் அர்த்தம் பதட்டப்படும் பொய்யான கட்சி என பதிலடி கொடுத்துள்ளார். பாலியல் வன்முறை குற்றவாளிகளான பிரஜ்வல் ரேவண்ணா ஒக்காலிகா சமூகத்தை சேர்ந்தவர். காங்கிரஸ் மூத்த தலைவரும் கர்நாடக துணை முதல்வருமான டி கே சிவகுமாரும் இதே சமூகத்தை சேர்ந்தவர் என்ற நிலையில் ஒக்காலிகா ஜாதி ஓட்டுகள் தங்களது கையை விட்டு போய்விடும் என்பதற்காகவே கட்ட தேர்தல் முடிவடைந்த பின்னர் பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் வன்முறை விவகாரத்தின் மீது காங் கர்நாடக காங்கிரஸ் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாலியல் பிரச்சினையை திசை திருப்பும் நோக்கத்தில் களமிறங்கியுள்ளார். அதாவது தனது ஜாதியை சேர்ந்தவரை காப்பாற்றவே டி கே சிவகுமார் முதல் கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்ற பின் பிரஜ்வல் ரேவண்ணா வீடியோ விவகாரம் வெளியிடப்பட்டுள்ளதாக நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். பிரஜ்வல் ரேவண்ணாவின் மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னரே ஏப்ரல் இருபத்தஞ்சு அன்று வெளியானது. ஆனால் நிர்மலா சீதாராமன் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகே பிரஜ்வல் ரேவண்ணாவின் விவகாரம் கசிந்ததாக கூறியுள்ளார். நடந்தது என்ன என்பதை தெரியாமல் நிர்மலா சீதாராமன் பேசி சர்ச்சை கிளப்பியுள்ளார். நிர்மலா மட்டுமின்றி பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினர் விவரம் தெரியாமல் பேசுவது இல்லை தெரிந்தே பேசுவது எங்கள் அப்பன் குதிர்க்குள்ள இல்லைங்க என்ற கதை தானே. பாஜக கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளத்தின் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா முன்னூறு பெண்களை பாலியல் வன்முறை செய்த மூவாயிரம் ஆபாச வீடியோ வெளியானவுடன் ஐரோப்பா நாடான ஜெர்மனியில் பதுங்கியுள்ளார். வெள்ளியன்று அவர் துபாய் வந்துள்ளதாகவும் அவரை கைது செய்ய கர்நாடக சிஐடி போலீசார் தயார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பியோட உதவியது மோடிதான் என ஆம் ஆத்மி மூத்த தலைவரும் மாநிலங்களவை எம்பியுமான சஞ்சய் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பியோட அனைத்து உதவிகளையும் பாஜக தான் செய்துள்ளது. பாஜகவின் உதவியின்றி அவர் வெளிநாட்டுக்கு தப்பி செல்ல வாய்ப்பில்லை. குறிப்பாக பிரஜ்வல் ஜெர்மனிக்கு வெளிநாட்டுக்கு தப்பியோடும் திட்டம் மோடிக்கு தெரியும் என அவர் கூறியுள்ளார். சஞ்சய் சிங்கின் இந்த குற்றச்சாட்டால் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அண்மையில் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த சவுக்கு சங்கர் காவல்துறை அதிகாரிகளை விமர்சனம் செய்தார். அத்துறையில் பணிபுரியும் பெண்கள் உயர் அதிகாரிகளிடம் பதவி உயர்வுக்காக பாலியல் ரீதியான சமரசங்களை செய்து கொள்வதாக மிக மோசமாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு முன்பும் நீதிபதிகளிடம் பணியாற்றும் பெண் உதவியாளர்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் பணம் சம்பாதிப்பதற்காக பாலியல் உறவுகளை பயன்படுத்துகிறார்கள் என்று கூறியிருந்தார். இந்த பேச்சு காவல்துறையில் நீதித்துறையில் பணிபுரியும் பெண்களை மட்டுமில்லாது ஒட்டுமொத்தமாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பற்றிய மிக மோசமான கருத்தாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கருதுகிறது. ஏற்கனவே இதுபோன்ற பிற்போக்குத்தனமான கருத்துக்களை எஸ் வி சேகர், குருமூர்த்தி போன்றோர் பேசி நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டும் உள்ளனர். இந்த சூழலில் சவுக்கு சங்கரின் இத்தகைய பேச்சு பணிக்கு செல்லக்கூடிய பெண்களை இழிவு செய்வதாக உள்ளது. காவல்துறை போன்ற ஆண்களுக்கு சவால் விடும் துறையில் பணியாற்றக்கூடிய பெண்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து பணிபுரிந்து வருகின்றனர். சட்டம் ஒழுங்கு, குற்றப்பிரிவு, அலுவல்சார் பணிகள் என இரவு பகல் பாராது அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பெண் ஊழியர்களை பாலியல் சமரசங்களை செய்து உயர் பதவிகளை அடைகிறார்கள் என தரம் தாழ்ந்து பேசுவதை அனுமதிக்க முடியாது. தனிப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை அல்லது நீதிபதிகளை விமர்சிப்பது அல்லது அவதூறு செய்வது என்ற பெயரில் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ள பெண்களை சவுக்கு சங்கர் அவமதிப்பு செய்துள்ளார். தொடர்ச்சியாக இதுபோன்ற அறமற்ற விமர்சனங்களையும் கருத்துக்களையும் பேசி வரும் சவுக்கு சங்கருக்கு தமிழ்நாட்டில் பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்து வரும் அனைத்து பெண்களோடு ஜனநாயக மாதர் சங்கம் இணைந்து தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது என்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வரும் பாஜக வேட்பாளர்களை ஹரியானா மாநில விவசாயிகள் விரட்டியடித்து வருகின்றனர். இதனால் ஹரியானாவில் பத்து மக்களவை தொகுதியின் பாஜக வேட்பாளர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளாமல் அலுவலகத்தையே முடங்கியுள்ளனர். இந்நிலையில் ஹரியானா போல பஞ்சாபிலையும் பாஜக வேட்பாளர்களை விரட்டடிக்கும் வேலையை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். பஞ்சாப் மாநிலத்தின் பாட்டியாலா தொகுதியின் பாஜக வேட்பாளர் பிர்னித் கவுர் ராஜபுர பகுதியின் பிரச்சாரத்துக்கு சென்றார். பிரினித் கவுரின் வாகனத்தை வழிமறித்து இங்கு பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என போராட்டம் நடத்தினார்கள் விவசாயிகள். விவசாயிகளின் எதிர்ப்பால் அந்த இடத்தை விட்டு பாஜக வேட்பாளர் பிரினித் கவுர் ஓட்டம் பிடித்தார். பாஜக வேட்பாளர் பிரினித் கவுருக்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்காக ராஜபுரா பகுதியில் விவசாயிகளுக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இந்த தள்ளுமுள்ளில் சுரேந்திரபால் சிங் என்ற விவசாயி சட்டென்று மயங்கி விழுந்தார். இதையடுத்து அவரை மீட்ட சக விவசாயிகள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கே அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பாஜகவினரின் தாக்குதலில் விவசாயி உயிரிழந்து இருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளதால் இதற்கு விவசாய சங்கங்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன.